எல்லாத்துக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் நடந்த ஒரு WhatsApp ஹேக்கிங்கை பற்றின ஒரு ரியல் இன்சிடென்ட் தான். ஆக்சுவலாக ஒரு வித்தின் 1 மினிட்ல பார்த்தீங்கன்னா 1 லேக் பக்கம் அமௌண்ட் எடுத்துட்டாங்க. எதுவுமே பண்ண முடியல, யாருனாலும் எதுவுமே பண்ண முடியல. ரொம்ப பெரிய ஒரு டேஞ்சர் மாதிரி இது எனக்கு தெரிஞ்சுது. அதனால தான் இமீடியட்டாக எல்லாத்துக்கும் இதை கொண்டு போய் சேர்த்தணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பண்ணிட்டுருக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் நீங்களும் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி இந்த விஷயத்தை உடனே தெளிவுபடுத்துங்க எல்லாத்துக்கும். இது எப்படி நடந்துச்சு பார்த்தீங்கன்னா, என்னோடய ரிலேட்டிவ் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கொரியருக்காக ட்ரேஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு, கொரியர் ட்ராக்கிங் பண்ணணும்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணும்போது வேற ஒரு நம்பருக்கு தப்பாக ஃபோன் பண்ணிட்டாங்க. அந்த ஃபோன் பண்ணதுனால என்ன பண்ணாங்கன்னா, உடனே அங்கேருந்து சொன்னவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்பர் சொல்லி இந்த மாதிரி ஒரு நம்பர் போட்டு அதில் ஸ்டார் அமுத்தி இந்த மாதிரி பண்ண சொன்னாங்க. உடனே டைப் பண்ண சொன்னாங்க. டைப் பண்ணிங்கன்னா உங்கள் ஸ்டேட்டஸ் தெரிஞ்சிருன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க உடனே அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இமீடியட்டாக என்னாச்சுன்னா அவங்களுக்கு வர மெசேஜஸ், கால்ஸ் எல்லாமே வேற ஒரு நம்பருக்கு ஃபார்வர்ட் ஆயிடுச்சு. அப்படி ஃபார்வர்ட் ஆனோன்னா என்னாச்சுன்னா WhatsApp மொத்தம் ஹேக் ஆயிடுச்சு. ஹேக் ஆன அடுத்த ஒரு 10 நிமிஷத்துலேயும் இந்த மாதிரி மெசேஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. I need help, you have 25,000 in your அக்கௌண்ட்டா, my UPI network slow, அந்த மாதிரி அந்த கான்டாக்டில் அவங்க ரிலேட்டிவ் அவங்க கான்டாக்ட்லேருந்து எல்லாத்துக்குமே அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க என்ன பண்ணுறதுனே தெரியல. அந்த டைமில் எல்லாத்துக்கும் போக ஆரம்பிச்சிச்சு. அவங்க மொபைல் உள்ளேயும் அன்இன்ஸ்டாலும் பண்ண முடியல, உள்ளே போய் லாக் அவுட்டும் பண்ண முடியல, எதுவுமே பண்ண முடியல. அதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1 லேக் பக்கம் அமௌண்ட் வந்து அனுப்பிச்சி விட்டாங்க அந்த நம்பருக்கு. இந்த நம்பர் தான் கொடுத்துருக்காங்க. கால் பண்ணவங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, I will call you later, I am busy right now, I need 25,000, please help me, இந்த மாதிரி கண்டினியூஸாக மெசேஜ் அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. I need help இந்த மாதிரி இங்கே பாருங்கள். அதில் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சூப்பர், உங்கள் நேம் என்ன, ஹஹஹா, tell your name or my name, அந்த மாதிரி கிளவராக அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே ஒருத்தர் பாருங்கள், who is திஸ்ன்னு கேட்டிருக்காங்க, ஹாய்ன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இந்த நம்ம வடிவேலோட ஃபோட்டோவை போட்டு அந்த மாதிரி சிம்பிள் கொடுத்துருக்காங்க. ஆனால் பாவம் ரொம்ப இலகிய மனப்பானத்தவங்களாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். ஒரு சிலர் அதில் மாட்டிட்டாங்க அந்த வலையில். இங்கே பாருங்கள், I have only 4,000 in my கேஷுவலாக கேட்டிருக்காங்க. 4,000 தான் எங்கிட்ட இருக்குது, நான் அனுப்பிட்டுமா அது அப்படின்னு. ஓகேன்னு சொல்லி அந்த 4,000 வாங்கிட்டாங்க. இங்கே பாருங்கள், அதுக்கான ப்ரூஃப் தான் அது. எதுவுமே பண்ண முடியலவங்க ரொம்ப கஷ்டப்படுறவங்க இருந்தாலும் அந்த நம்பிக்கைக்காக அனுப்பிச்சி விட்டாங்க. இங்கே பாருங்கள், இவங்க பார்த்தீங்கன்னா ஓகே மேம் I will ட்ரைன்னு சொல்லிட்டு 20,000 அனுப்பிச்சி விட்டாங்க. மேம் I don't, அதுக்கப்புறம் அடங்காமல் அண்ட் 5K அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேம் I don't ஹேவ்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் பண்ணி யார்ட்டையாச்சும் அரேஞ்ச் பண்ணியாச்சும் அனுப்புங்கன்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ ஒரு நெஞ்செழுத்து இருக்குது அவங்களுக்குலாம். ஏமாத்துறதும் இல்லாமல் இந்த மாதிரிலாம் ரொம்ப ஏமாற்றி அவங்கள மன உளைச்சலுக்கு ஆளாக்கி ரொம்ப பெரிய ஒரு ஹேக்கிங் ரியலாக நடந்துட்டுருக்கு. இமீடியட்டாக அது எல்லாத்துக்கும் பாஸ் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள் ப்ளீஸ்.